நீங்கள் நல்லா இருப்பீங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாம் கடவுளை வேலைக்காகட்டும், கடவுள் வேலை செய்யறதுக்கு உதவியாக இருப்பதாகட்டும், நாம் கொடுக்கிற காணிக்கையாகட்டும் பணமாகட்டும் கட்டாயத்தின் பேரில் கொடுக்கக்கூடாது, விசனமாய் கொடுக்கக்கூடாது, உற்சாகமாய் கொடுக்க வேண்டும். நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை கொடுக்கணும். கஞ்சப்பிசினாரித்தனமாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த பணத்தை கொடுத்ததே நம்முடைய கடவுள் தான், ஆண்டவர் தான். அப்போ கொடுக்கும்போது தாராளமாக கொடுத்தால் தேவன் தாமே தாராளமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். இதற்கு ஒரு உதாரணமாக ஒரு வார்த்தை சொல்ல வேண்டுமானால் 2 கொரிந்தியர் 9:7 என்ற வாக்கியத்தை அதன்படி ஒரு நடந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆப்பிரிக்க காடுகளுக்கு ஒருவர் தேவனுடைய வேலையை செய்ய, தேவனை பற்றி எல்லோருக்கும் கூற, கடவுளை பற்றி சொல்ல அவர் சென்றார். அவர் பெயர் டேவிட் லிவிங்ஸ்டன் என்ற பெயர். அவர் தாராள மனதுடையவர். அவர் என்ன செய்தார் என்றால், தன்னுடைய எல்லா பணத்தையும், தனக்கிருந்த எல்லா சொத்தையும் தேவனுடைய வேலைக்கென்று கொடுத்து விட்டார். கொடுத்து விட்டது மட்டுமல்ல, முழு நேரமாக ஆண்டவருக்கு வேலை செய்ய வேண்டும் என்று எண்ணி ஆப்பிரிக்க காடுகளுக்கு அவர் சென்றார். ஆப்பிரிக்காவில் பயங்கர வெப்பம், வெயிலாக இருந்த காரணத்தினால் அவருக்கு வயிற்றில் ஒரு புண் ஏற்பட்டு விட்டது. அதற்காக அவர் என்ன செய்தார் என்றால், ஒரு ஆட்டுக்குட்டியை மட்டும் வளர்த்தார். அந்த நேரத்தில் அந்த காடுகளில் உள்ள ஒரு ஆப்பிரிக்க மலைஜாதி தலைவன் அவரை காண வந்தான். காண வந்தவனுக்கு அந்த ஆட்டின் மேல் மிக விருப்பம் உண்டாயிற்று, ஆசை உண்டாயிற்று. அவர் உடனே அந்த லிவிங்ஸ்டன் இடத்தில் கேட்டார், இந்த ஆடு எனக்கு கொடுத்தால் நல்லா இருக்குமே என்று கேட்டார். உடனே இவர் தான் தாராள குணம் உள்ளவர் நாட்டே, சரி எடுத்துக்கொள்ளுங்கள், கூட்டிச் செல்லுங்கள் என்று எதையும் பொருட்படுத்தாமல் அவருக்கு அதை பரிசாக கொடுத்து விட்டார். அதை கேட்டு அதை பார்த்த ஆப்பிரிக்க தலைவனுக்கு ரொம்ப சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனது. இத்தனை நான் கேட்டவுடனே தந்தீங்களே, உங்களுக்கு நான் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டுமே என்று சொல்லி தானே கையில் எப்போதும் வைத்திருக்கிற ஒரு ஈட்டியை பரிசாக கொடுத்துவிட்டு சென்று விட்டார்.
ஆனால் லிவிங்ஸ்டன் நினச்சி, இந்த ஈட்டியை வச்சு நாம் என்ன பண்ண போகிறோம், ஏதாவது காட்டில் கீட்டில் நடக்கிறதுக்கு பயன்படுமே என்று அவர் மற்ற மக்களை சந்திக்கும்போது அவருக்கு ஒரு ஆச்சரியம் தாங்கவே முடியவில்லை. வழியூர் எல்லா ஊர்களிலும் இருக்கிற வழிநெடுக இருக்கிற எல்லா மலைஜாதியினரும் மலைஜாதி மக்களும் ஜனங்களும் பிள்ளைகளும் அவருக்கு முன்பாக வந்து தலை வணங்கி அவருக்கு மரியாதை செலுத்தினார்கள். மரியாதை செலுத்தியது மட்டுமல்ல, ஏராளமான அன்பளிப்புகளையும் கொடுத்தார். காரணம், அவர் கையில் இருந்த ஈட்டி அவர்கள் தலைவனுடைய ஈட்டி என்பதனால்தான். நாம் கொடுப்பதை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை நினைத்து கொள்ளுங்கள். நாம் செய்வதை பரலோகத்தில் இருக்கிறவர் பார்த்து கொண்டிருக்கிறார், சொர்க்கத்தில் இருக்கிறவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீ எப்படி கொடுக்கிறாயோ அவருக்கு கடங்காரன் இல்லாமல் அதைவிட பல மடங்கு திருப்பி கொடுக்கிற தெய்வம்தான் நம்முடைய தெய்வம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கடவுளுக்கென்று செய்கிற காணிக்கை, படைக்கிற காணிக்கை நம்முடைய இஷ்டத்துக்கல்ல, மனதார கொடுக்க வேண்டும் என்று கூறி இதை நாமும் செய்தால் நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்று இந்த கதை மூலம் நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த கதை நடந்த கதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோருக்கும் இதை அனுப்புங்கள். நாளை சந்திப்போமா?